அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நாநூற்று ஐம்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷராூமந்திரமேரு பரதக்ஷேர வன்காலவாசுவாமி தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்த வனகால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தனே श्रीधर्मवास स्वामी नमः ॐ ग्रीं पुष्करार्धद्वीपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाल श्रीधर्मवास नमः ॐ ग्रीं पुष्करार्धद्वीपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र श्रीधर्मवास स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमग ॐ क्रीं पुष्करार्ध दीपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाल श्रीधर्मवास स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमग ॐ क्रीं पुष्करार्ध दीपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाल ஸ்ரீதர்ம ஸ்வீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தனகாலவாச ஸ்வம்தீரங்கர பரமஜனேவாய நமோ நமக